வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, புத்தர் கூறுகிறார், மூன்று வகையான உணவை உண்பதால் அகால மரணம் ஏற்படும். புத்தர் கூறிய ஒரு அற்புதமான ஆழமான ரகசியம். நாம் சாப்பிடும் உணவுக்கும் நம்முடைய ஆயுளுக்கும் என்ன தொடர்பு? சிலர் ஏன் இளமையிலேயே நோய்களால் பாதிக்கப்பட்டு அகால மரணமடைகிறார்கள்? இதற்கான உண்மையான காரணத்தை ஒரு அரசனுக்கு புத்தர் விளக்கினார். எந்த மூன்று வகையான உணவை உண்பதால் அகால மரணம் ஏற்படும் என்பதை ஒரு கதையாக நாம் இப்போது காண்போம். இந்தக் கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு செழிப்பான நகரம். அதன் அரசர் சக்கரவர்த்தி தன் அரியணையில் கவலையுடன் அமர்ந்திருந்தார். அவரது நகரம் செழிப்பாக இருந்தாலும் தன் மக்கள் ஏன் அகால மரணமடைகிறார்கள் என்பது அவருக்கு புரியவில்லை. எந்தப் போரும் இல்லை, பஞ்சமும் இல்லை. ஆனால் மக்கள் நோயால் வாடி இளமையிலேயே உயிரிழப்பது அரசரின் இதயத்தை வலிக்கச் செய்தது. இதற்கு என்ன காரணம் என்று அமைச்சர்கள் பலரும் பல காரணங்களைச் சொன்னாலும் எதுவும் முழுமையானதாக இல்லை. மனம் அமைதியில்லாமல் இருந்த அரசர், எங்கு சென்றாலும் ஞானத்தை போதித்து வரும் புத்தரை நாம் சந்தித்தால் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கலாம் என்று தீர்மானித்தார். அரசர் சக்கரவர்த்தி தன் பரிவாரங்களுடன் புத்தரைச் சந்திப்பதற்காக பயணித்தார். அரசர் சக்கரவர்த்தி புத்தர் தங்கியிருந்த இடத்திற்குச் சென்றார். புத்தர் அமைதியுடனும் கருணையுடனும் அமர்ந்திருந்தார். அரசர் பக்தி கலந்த பணிவுடன் புத்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். அயனே, உலகிற்கு ஞானம் போதிக்கும் புத்தரே, என் மக்களுக்கு ஒரு பெரும் துயரம் நேர்ந்துள்ளது. நோய்கள் அவர்களின் ஆயுளை குறைத்துவிட்டன. மருத்துவர்களால் கூட இதற்கு காரணம் கண்டறிய முடியவில்லை. என் மக்களைக் காக்க தாங்கள்தான் எனக்கு வழி சொல்ல வேண்டும் என்று தன் கவலையை எடுத்துரைத்தார். புத்தர் அரசனை அன்புடன் எழுப்பி, சக்கரவர்த்தி, நீ அமர்ந்து கொள். உன் மக்களின் மீது உனக்கிருக்கும் அன்பு எனக்குத் தெரியும். ஆனால் உன் மக்களின் நோய் வெளிப்புற காரணத்தால் வருவதில்லை. அது அவர்கள் உண்ணும் உணவால் ஏற்படுவது என்று கூறினார். உணவா? எங்கள் மக்கள் உண்ணும் உணவுதான் எங்கள் நிலத்தில் விளைகிறது. அது எப்படி நோயை ஏற்படுத்தும் என்று அரசர் குழப்பத்துடன் கேட்டார். புத்தர் புன்னகையுடன் விளக்கினார், உணவு என்பது வெறும் உடலை வளர்ப்பது மட்டுமல்ல, அது மனதையும் பாதிக்கிறது. தாமச குணம் கொண்ட உணவை உண்பதால்தான் அகால மரணம் ஏற்படும். அரசர் தாமச உணவுகள் என்றால் என்ன என்று அறிய ஆவலுடன் கேட்டார்.
புத்தர் தொடர்ந்து பேசினார். சக்கரவர்த்தி, தாமச குணம் கொண்ட உணவுகள் என்பவை மூன்று வகையின. இவை உடலையும் மனதையும் படிப்படியாக அழித்துவிடும். அவை நாட்பட்ட, புளித்த மற்றும் கெட்டுப்போன உணவுகள். பழமையான, மீண்டும் மீண்டும் சூடாக்கப்பட்ட, புளித்த மற்றும் அழுகிப்போன உணவை உண்பதால் உடலில் நச்சுத்தன்மை பெருகும். இது நோய்களுக்கும் பலவீனத்திற்கும் மூல காரணம் ஆகும். இவை உடலின் செரிமான மண்டலத்தை நாசம் செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை அழித்துவிடும். இந்த உணவை உண்பவர்கள் மனதில் தெளிவு இருக்காது. அவர்கள் எப்போதும் மந்தமாகவும் சோம்பலாகவும் இருப்பார்கள். உடல் பலவீனத்தால் இளமையிலேயே அவர்கள் உயிரிழக்க நேரிடும். சுவையற்ற, துர்நாற்றம் வீசும் உணவுகள். எந்த உணவில் சுவையும் மணமும் இல்லாமல் இருக்கிறதோ அது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருவதில்லை. அழுகிய, துர்நாற்றம் வீசும் உணவை உண்பது என்பது அகால மரணத்தை நாமே வரவழைத்துக் கொள்வதற்கு சமம். இத்தகைய உணவுகள் உடலுக்குள் நச்சுக்களை உருவாக்கி உறுப்புகளை பாதித்து ஆயுளை குறைத்து விடுகின்றன. தூய்மையற்ற, அசுத்தமான உணவுகள். தூய்மையற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகள் அல்லது உணவில் கலக்கப்பட்ட அசுத்தங்கள், கிருமிகள் ஆகியவை உடலுக்குள் சென்று நோய்களை உருவாக்குகின்றன. இது உடல் நலத்தை பாதிப்பதோடு மனதின் தூய்மையையும் கெடுக்கும். தூய்மை தரும் உணவையே உண்ண வேண்டும். மாறாக அசுத்தமான உணவை உண்பவர்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிக்கப்படுவார்கள்.
புத்தர் மேலும் கூறுகிறார், இந்த மூன்று வகையான உணவுகள்தான் உன் மக்களின் அகால மரணத்திற்கு காரணம். இது ஒரு சாபம் அல்ல, ஒரு விதியாகும். டோட். அரசர், அப்படியானால் ராஜஸ் உணவு என்றால் என்ன ஐயனே? அதுவும் கெடுதல் தருமா என்று கேட்டார். புத்தர் பதிலளித்தார், ராஜஸ் உணவுகள் என்பவை அதிக காரமான, அதிக உப்பான, அதிக மசாலா சேர்த்த வறுக்கப்பட்ட உணவுகள். இவை உடலுக்கு சக்தியை கொடுத்தாலும் மனதில் அமைதியின்மையும் கோபத்தையும் ஆசைகளையும் கவலையையும் உருவாக்கும். ராஜஸ் உணவுகள் அகால மரணத்தை உண்டாக்காது. ஆனால் உடல் நோய்களையும் மன அழுத்தத்தையும் கொடுத்து ஒருவனின் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை குறைத்துவிடும். மாறாக சாத்வீக உணவுகள் என்பவை புதிதாகச் சமைக்கப்பட்ட சத்தான, இனிமையான இயற்கை உணவுகள். இவை மனதிற்கு அமைதியையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தெளிவையும் தரும். சாத்வீக உணவுதான் உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியை கொடுத்து ஆயுளை நீட்டிக்கும். நீ உன் மக்களுக்கு சாத்வீக உணவையே உண்ண அறிவுறுத்து. டோட்.
புத்தரின் ஞானத்தால் தெளிவு பெற்ற அரசர் சக்கரவர்த்தி தன் பயணத்திலிருந்து திரும்பினார். அவர் முகத்தில் ஒரு தீர்மானம் தெரிந்தது. அவர் தன் அரண்மனையில் மக்களைச் சந்தித்து புத்தர் கூறிய ஞானத்தை அவர்களுக்குப் போதித்தார். என் அன்பான மக்களே, நம் துயரத்திற்கான காரணத்தை ஞானி புத்தரிடம் கேட்டறிந்தேன். இனி நாம் புதிதாகச் சமைத்த சத்தான இயற்கை உணவுகளையே உண்ண வேண்டும். உணவு வீணாவதை நிறுத்த வேண்டும். அசுத்தமான உணவை தவிர்க்க வேண்டும். டோட். மன்னரின் கட்டளைக்குப் பிறகு மக்கள் தங்கள் உணவுப் பழக்கங்களை மாற்றிக்கொண்டனர். நகரம் முழுவதும் புதிதாகச் சமைக்கப்பட்ட உணவுகளின் மணம் வீசியது. மக்களின் முகத்தில் ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் தென்பட்டன. சில மாதங்கள் கழித்து அரசர் சக்கரவர்த்தி மீண்டும் தனது அரசவையில் அமர்ந்திருந்தார். இப்போது அவர் கவலையற்றவராக மகிழ்ச்சியுடன் இருக்கிறார். அவர் ஒரு அமைச்சரிடம், இப்போது என் மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்க, மன்னா, நகரம் முழுவதும் ஆரோக்கியம் பெருகியுள்ளது. நோய்கள் குறைந்துவிட்டன. உங்கள் முடிவால் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். புத்தரின் ஞானம் நம்மை ஒரு பெரும் துயரத்திலிருந்து காத்துவிட்டது என்று அமைச்சர் பதிலளித்தார். அரசர் புன்னகைத்தார். நீதி: புத்தர் சொன்னது போல நாம் உண்ணும் உணவே நம் உடலையும் மனதையும் வாழ்க்கையையும் வடிவமைக்கிறது. தாமச குணம் கொண்ட உணவுகளைத் தவிர்த்து சாத்வீகமான உணவை உண்பதன் மூலம் நாம் ஆரோக்கியமான, நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். இந்தக் கதை நமக்கு உணவின் முக்கியத்துவத்தையும் உணவுக்கும் நமது வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பையும் உணர்த்துகிறது. நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்களோ அதுதான் நீங்கள். அன்பான நண்பர்களே, இந்த ஞானத்தை உங்கள் வாழ்விலும் கடைப்பிடித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்கள். இந்தக் கதையிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய எண்ணம் வந்திருந்தால் கீழே கருத்து கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்து நமது Buddha Shastra சேனலை வளர்க்க உதவியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி புத்தா சஸ்திராவை ஊக்கப்படுத்துங்க. அதேபோல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆக்டிவேட் பண்ணுங்க. அடுத்த மோட்டிவேஷன் கதை புத்தா சஸ்திராவுடன் உடனே சேர்ந்து பயணிக்கலாம். Stay positive, stay inspired. Buddha Shastra உடன் வெற்றி உங்களுடையது.